இப்ப நம்முடைய தோட்டத்துல கள ஆய்வு செய்யறோம். மொத்தம் இது எத்தனை தென்னை மரம் இருக்கு?
தென்னை மரம் இதில் வந்து எவ்வளோன்னு தெரியல இரநூ இரநூத்தி
எவ்வளவு இருநூத்தி எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா காய் வெட்டுறீங்க?
காய் வந்து மாதத்துக்கு ஒருக்க வெட்டுவோம்.
ஓ, மாதத்துக்கு. இப்ப எவ்வளவு காய்கள் வருது?
இப்போ காய் வந்து இந்த மாதத்துல வந்து எழுநூற்றி எழுபது காய் வருது.
இருநூத்தி ஐம்பது மரத்துல வெறும் எழுநூறு காய் தான். அது இப்போ மழை இந்த தொடவ மழையினுடைய அளவு கம்மி.
ஏன்னா வந்து தண்ணிங்க மழைகளில் கொஞ்சம் கம்மி ஆமாம் ஆமாம் மழை பெஞ்சதுன்னா உரம் போட்டு கொஞ்சம் காய் அதிகமாக வரும்.
உரம் என்னென்ன உரம் கொடுக்குறீங்க?
இந்த எருவு இதுக்கு மட்டும் தான் போடுவோம்
மழை நீரை தேக்குறீங்களா இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க, நம்ம வந்து போரோட தண்ணி வரும். கிணறு ஆமாம் கிணறு ஆமாம் கிணறு.
போர் தண்ணியை தான் இதுக்கு விடுறீங்க. இந்த வருஷம் மழை கிடையாது எத்தனை நாளை ஒருக்கா தண்ணி விடுறீங்க?
ஆமாம் மழை நம்ம டெய்லி விடுவோம்.
வேற எங்க கால்நடைகள் இருக்கா? பசு மாடுகள் எத்தனை பசு மாடு இருக்கு?
பசு மாடு இருக்கு மூணு மாடு.
அதனுடைய உரங்களை தான் இதுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க தோட்டத்தை வருஷத்துக்கு எத்தனை தடவை உழுகுறீங்க?
ஆ ஆமாம் நம்ம மழை பெஞ்சுன்னு உழுவோம்.
உழுவீங்க பாக்கு ஊடு பயிரா போட்டிருக்கீங்க அப்ப வேற இதுல என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு உங்களுக்கு இப்ப காய்கள் வந்து நிறைய காய்க்கணும் இன்னும் ஒரு சில ஏரியாக்கள்ல போட வேண்டியது இருக்கு.